நம பார்வதீபதயே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றனுக்கு ஆறுமுகமானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாரா போற்றி. திருச்சிற்றம்பலம். மாதூர் பாகனார்க்கு வழி வழி அடிமை செய்யக்கூடிய ஆதிசைவ குலத்தில் திருநாவலூரில் அவதரித்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிவஸ்தல யாத்திரையாக பல தலங்களுக்கு எழுந்தருளிய பொழுது திரு பாச்சிலாச்சிராமம் என்ற தலத்தில் உள்ள பெருமானுடைய சீர்பாடி அந்த திருச்சன்னதிக்கு முன்பாக பதிகத்தை அருளி செய்தார் என்று பார்த்தோம். அப்படி வழி வழியாக அடிமை செய்யக்கூடிய அந்த தொண்டரை வழித்தொண்டர் என்று சிறப்பிக்கிறார் சேக்கிழார் சுவாமிகள். வழி வழியாக சிவபெருமானுக்கு தொண்டு செய்ய வேண்டும். அந்த குலத்தில் உதித்தவர்கள் அனைவருமே அத்தகையவர்களாகத்தான் இருக்க வேண்டும். அந்த அடிமை திறத்தை ஒரு நாளும் மறவாது தொண்டு செய்ய வேண்டும். இதுதான் அவர்களுக்கு மாத்திரமல்ல, நம் அனைவருக்குமே கடமை என்று நாம் கருத வேண்டும். அதற்காகத்தான் நமக்கு வைத்தனன் தனக்கே என்கிறார். இந்த தலையும் நாவும் உடல் முழுவதும் தன்னை ஆராதிப்பதற்காகவே அவன் வைத்திருக்கிறான். அதுதான் அந்த திருப்பதிகத்தினுடைய நோக்கமே. அவ்வாறு அந்த பதிகத்தை பாடிவிட்டு இது அவனை நிந்திப்பதாக கருதக்கூடாது என்று நம்முனோர்க்கு உணர்த்துவது போல ஏசின அல்ல என்று அதற்கு ஒரு தனிச்சிறப்பை அங்கு நமக்கு எடுத்து காட்டுகின்றார். இந்த பதிகத்தினுடைய சிறப்பு அதுதான். சேக்கிழார் சுவாமிகள் சொல்லும்பொழுது இவ்வகை பரவி திருக்கடை காப்பு ஏசின அல்ல என்று இசைப்ப என்கிறார். ஏசின அல்ல என்று சொன்னதை அப்படியே சேக்கிழார் சுவாமிகள் தனது பாடலிலும் குறிப்பிட்டிருக்கிறார். அதோடு முக்கியமானது, இவ்வாறு பரவியவுடன் இந்த எந்த பாடலில் அந்த அந்த வார்த்தை வருகிறது, நிறைவு பாடல், அதை எப்படி சொல்ல வேண்டும்? திருக்கடைக்காப்பு ஏசின அல்ல என்று இசைப்ப. நிறைவு பாடலாகிய அந்த திருக்கடைக்காப்பில் இந்த வரிகள் காணப்படுகின்றன.
எத்தனை தடவை சேக்கிழார் சுவாமிகள் நிறைவு பாடல் மாத்திரம்தான் திருக்கடைக்காப்பு என்று சொல்வார் என்று நமக்கு எண்ணிக்கையை மறந்துவிடும். அவ்வளவு தடவை சொல்லியிருக்கிறார். இவ்வளவு சொல்லியும் இன்னும் சிலர் திருக்கடைக்காப்பு என்பது திருஞான சம்பந்தர் பாடல் தேவாரம் முழுவதற்கும் உரிய வார்த்தை என்று அபத்தமாக புத்தகம் வெளியிடுகிறார்கள், பேசுகிறார்கள். இது மிகவும் தவறான ஒரு செயல் என்றுதான் அடியேன் கருதுகிறேன். திருஞான சம்பந்தருடைய பதிகத்தின் நிறைவு பாடலை திருக்கடைக்காப்பு என்றார். அதே போல இங்கு சுந்தரர் வரும்பொழுது அதே தானே சொல்கிறார். எந்த விதமான மாறுதலும் இல்லையே. நிறைவு பாடலுக்கு திருக்கடைக்காப்பு என்று திருக்கடைக்காப்பு சாத்துவதால் அந்த பதிகத்துக்கு ஒரு பதிக பலனை சொல்வது போல அமைந்திருக்கிறது. இதை ஏன் மாற்ற வேண்டும்? ஏன் தேவாரம் என்று சொன்னால் இவர்களுக்கு பிடிப்பதில்லை? ஏன் திருஞான சம்பந்தர் தேவாரம் என்று சொல்லி இவர்களுக்கு என்ன சங்கடம்? அல்ல சுந்தர தேவாரம் என்று சொல்லி என்ன சங்கடம்? திருப்பாட்டு என்று சொல்வது இதெல்லாம் என்ன, எங்கேருந்து இவர்கள் எல்லாம் இதை எடுத்திருக்கிறார்கள்? இதெல்லாம் சைவ உலகம் சிந்திக்க வேண்டும். இவர்களை எல்லாம் திருத்த வேண்டிய கடமை அதற்கு ஏற்பட்டவர்கள் உரியவர்களுக்கு உரியது. அவர்கள் செய்ய தவறிவிட்டால் இதே தீய ஒரு செய்கை தொடர்ந்து எதிர்காலத்திலும் வரும், தொடரும் என்பதை இங்கு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். மூவரும் தேவாரம்தான். மூ மூ தேவார முதலிகள் என்றுதான் அவர்களை மும்மூர்த்திகளாக விளங்குபவர்களைப் போல் எதற்காக நாம் பிரிக்க வேண்டும்? அது சேக்கிழார் இங்கு திருக்கடைக்காப்பும் ஏசின எல் அல்ல என்று இசைப்ப என்கிறார் இந்த நிறைவு பாடலை. அப்பொழுது சுவாமி என்ன செய்தாராம்? விழு நிதி குவை அளித்து அருள, நிதி குவைகளையெல்லாம் கொண்டு வந்து சேர்த்தார். நிதி குவைகளெல்லாம் யாரிடத்தில் இருக்கிறது? குபேரன். குபேரனோ சிவபெருமானுக்கு உற்ற தோழன். பெருமான் கண்ணாசைத்தால் உடனே சங்க நிதி பத்மநிதி எல்லாமே கொண்டு வந்து கொட்டி விடுவான் அடியார்களுக்கு. குங்குலிய கலய நாயனார் சரித்திரத்தில் நாம் பார்த்தோம். பரம ஏழையாக இருக்கிறார். பெருமானுக்கு குங்குலியம் போடுவது ஒன்றேதான் அவருக்கு தொண்டு. நிதியங்கள் அனைவ அனைத்தையும் இழந்து விட்டார். எதுவுமே பாக்கி இல்லை. குங்குலியம் வாங்குவதற்கு பொருள் இல்லை. அப்படி இருக்கும்போது அவருடைய மனைவியார் தனது தாலியை கொடுத்து அதை விற்று குங்குலியத்தை வாங்கி பெருமானுக்கு போடுங்கள் என்றார். அப்படிப்பட்ட ஒரு கற்புக்கரசி மாதரசி. இந்த நாயனாருடைய தர்ம பத்தினி என்று சொல்வது அதுதான். இந்த தர்மத்துக்கு உற்ற துணையாக இருப்பவள் அவள். அந்த மாதரசி இவ்வாறு செய்தாளாம். அதை எதிரே வந்தவன் குங்குலியத்தை விற்று கொண்டு வர அதை எடுத்து பெருமானுக்கு தூபம் காட்டினார். அப்பொழுது அவர் அறியாமல் ஒரு மயக்கம் வந்தது. அப்பொழுது சுவாமி அவருடைய கனவில்கண் எழுந்தருளி, அப்பனே, நீ வறுமை நிலையிலும் இவ்வாறு செய்தாயே, நீ உன்னுடைய இல்லத்துக்கு திரும்பி சென்று பார்ப்பாய், உன்னுடைய இல்லம் எவ்வாறு இருந்தது, இப்போது எப்படி இருக்கிறது என்று பார் என்று அவனை அந்த குங்குலியக்கலய நாயனாரை அருளி செய்தார் என்று பெரியபுராணம் குறிப்பிடுகிறது. இது எதற்கு சொல்ல வருகிறோம் என்றால், நாம் விரும்பி கேட்பது ஒரு புறம், அதை அவன் தந்து விடுவது வழக்கம். விரும்பாமலேயே கூட கொடுப்பது உண்டு. எனக்கு கூட கோபுரமும் மாளிகையும் வேண்டும் என்று கூட கேட்கலாம். உரிமை இருக்கிறது அடியார்களுக்கு, எதை வேண்டுமானால் கேட்கலாம். ஆனால் நியாயமான கோரிக்கையாக இருக்க வேண்டும், வேண்டத்தக்கதாக இருக்க வேண்டும். வேண்ட முழுவதும் தருவதற்கு அவன் காத்திருக்கிறான், ஆனால் நியாயமான கோரிக்கையாக இருக்க வேண்டும். விழு நிதி கோய் அளித்தருள, அளித்து அருள, அதாவது அவன் அவன் கொடுப்பதெல்லாம் அவனுடைய அருள் தான் என்பதை உணர்த்தக்கூடிய வார்த்தை அது. நாம் இன்று பெரிய பணக்காரராக இருந்தாலும் அது இறைவன் தந்தருளியது என்ற எண்ணம் வர வேண்டும். அவனுடைய அருளி அருளி செயல், அவனுடைய அருளுடைய வெளிப்பாடு இவ்வாறு நாம் இருக்கிறோம். இன்று நாம் வசதியாக இருக்கிறோம் என்றால் அவனுடைய அருள் தான். ஆகவே அந்த மெய் அதை மறவாமல் போற்றுகிறார் சுந்தரர். மை வளர் கண்டர் கருணையே பரவி, இந்த நீலகண்ட பெருமானுடைய கருணை தான் இவ்வாறு பொற்குவியல்கள் நம்மிடம் வந்திருக்கிறது என்று அதை நினைந்து நினைந்து உருகுகிறார், போற்றி பரவுகிறார் பெருமானை. அந்த திருப்பதியிலிருந்து புறம் போந்து அங்கு அருகாமையில் உள்ள பல பதிகளை எல்லாம் வணங்கினார். அங்கு தங்கி அந்த தரிசனம் செய்துவிட்டு வந்தார். அதாவது இந்த சிவஸ்தல யாத்திரை செய்ய முறை என்று பழைய காலத்தில் எல்லாம் பெரியவர்கள் சொல்வார்கள். இப்பொழுதெல்லாம் ஒரு நாளைக்கு பத்து கோவில் பார்க்கிறது என்பது நம்பர் கணக்கு வந்துவிட்டது. அந்த எண்ணிக்கை கணக்கே வரக்கூடாது. ஒரு கோவிலுக்கு போனாலும் அதை மனத்தில் வாங்கி கொண்டு பெருமானோட கோவிலுக்கு ஏதாவது தொண்டு செய்ய முடியுமா, உடம்பால் செய்ய முடியுமா, அல்லது வசதி உள்ளவர்கள் வேறு வகையில் செய்ய முடியுமா, எதுவுமே இல்லாவிட்டாலும் கீதம் சொன்னார்க்கு அடிகள் தாம் அருளுமாறே. கீதம் சொல்லலாம் சுவாமியினுடைய சன்னதியிலிருந்து, அதையால் செய்யலாம். அந்த ஊரில் தங்கி இருக்க வேண்டும் ஒரு இரவு. மறுநாள் எழுந்து அந்த திருக்குளத்தில் நீராடி அனுஷ்டானங்களை எல்லாம் முடித்துக்கொண்டு திரும்பவும் காலசந்திக்கு சுவாமி தரிசனம் செய்துவிட்டு அவரிடம் உத்தரவு பெற்றுக்கொண்டு தான் அடுத்த ஊருக்கு செல்ல வேண்டும். இதுதான் திருத்தல யாத்திரை முறை என்று பெரியவர்கள் சொல்லி கேட்டிருக்கிறேன்.
இந்த கால நிலைமையால் எல்லாமே மாறிவிட்டது. ஒரே நாளில் பத்து ஊர் பார்ப்பது என்று ஆரம்பித்து விட்டார். அவர்களுக்கு நேரம் இல்லை என்று ஒரு அதற்கு ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. அது நமக்கு நமக்கு ஏற்புடையதாக இல்லையே ஒழிய மக்கள் தொடர்ந்து அதை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பா எவ்வகை எந்த திசையில் சென்றாலும் அவருடைய பதிகள் இருக்கின்றன. அதைத்தான் சேக்கிழார், எவ்வகை மருங்கும் இறைவர் தம் பதிகள் இறைஞ்சி அங்கு இருந்தனர் சில நாள், சில நாட்கள் தங்கி இருக்கிறார். அப்படி இருந்தாராம். பிறகு அந்த திருப்பதியிலிருந்து திருப்பாச்சிலாச்சலாமத்திலிருந்து புறப்பட்டு இறைவனுடைய அருளை பெற்றவராக இந்த ஆனஞ்சும் ஆடக்கூடிய பெருமான் வீற்றிருக்கக்கூடிய பல கோயில்களை எல்லாம் தரிசித்துவிட்டு திருப்பைஞ்ஞீலி என்ற திருத்தலத்தை வந்து அடைந்தாராம். அந்த இறைவனுடைய திருப்பைஞ்ஞீலியை அடைந்து அந்த திருக்கோயிலுடைய கோபுரத்தை வணங்கிவிட்டு வலம் வந்து வேணியார் கழல் தொழுவார் தோன்று கங்காளரை கண்டார் என்கிறார். கங்காள கங்காள வேடம் கொண்ட பரமேஸ்வரனை நம்பியாரூரர் நேரில் கண்டார். அப்பொழுது அவர் கண்கள் பெற்ற பயனை உள்ளத்தில் கருதி ஆனந்த நீர் அருவி வெள்ளம் பொழிகிறது கண்களிலிருந்து, கைகளோ தலைமீது தூக்கிய வண்ணமே இருக்கின்றன. அந்த பெருமான் பலிக்கென்று எழுந்தருளுகிறான், இல்லந்தோறும் எழுந்தருளுகிறான். அது அவனுக்கு ஒரு திருவிளையாடல். அவனோ எதுவும் உண்பதில்லை, உண்ணாது உறங்காது இருப்பவன். அவனோ இது போன்ற ஒரு எதுவுமே இல்லாதவன் போல இல்லந்தோறும் பிச்சைக்கென்று செல்கிறான். அந்த கோலத்தை கண்டவர்கள் கண்ட அதனை கண்டு மயிலுற்றவர்கள் கூறும் முகமாக ஒரு பதிகத்தை அமைத்திருக்கிறார் அந்த ஊரில். அந்த பெருமானை ஆரண்ய விடங்கர் என்று சொல்வது வழக்கம். அந்த ஆரண்ய விடங்கர் என்ற பெயரை இதில் பதிகத்தில் வைத்து அமைத்திருக்கிறார். இந்த பதிகத்தை சேக்கிழார் சுவாமி சொல்லும்பொழுது அருந்தமிழ் என்கிறார். எல்லாம் செந்தமிழ், இன்னிசை தமிழ் இப்படியெல்லாம் சொன்னவர் இந்த இடத்தில் அருந்தமிழ் புனைந்தார் என்கிறார். இந்த பைஞ்ஞீலி என்ற திருத்தலத்தில் அவர் பாடிய பதிகத்தை பார்த்துவிட்டு, அந்த பைஞ்ஞீலி என்பது நமக்கு நினைவுக்காக சொல்லுவ சொல்ல சொல்ல வேண்டியிருக்கிறது.
நீலி என்ற ஒரு வகை வாழை தலமரமாக கொண்டது. திருச்சிராப்பள்ளிக்கு அண்மையில் உள்ள ஒரு தலம். அப்பர் சுவாமிகள் கட்டமுது பெற்ற தலம். இறைவனே வேதிய வடிவில் வந்து கட்டமுது கொடுத்து அவருடைய பசியை ஆற்றினான் என்பது அதனுடைய தல வரலாறு. இந்த தலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் காருலாவிய என்று தொடங்கக்கூடிய பதிகத்தை பாடினார் என்று சேக்கிழார் சுவாமிகள் அந்த பதிகத்தினுடைய ஆரம்பத்தை நமக்கு பாடலிலேயே வைத்து அமைத்திருக்கிறார். காருலாவிய என்று அண்டர் நாயகரை பரவி ஆரணிய விடங்கராம் அருந்தமிழ் புனைந்தார் என்கிறார் சேக்கிழார். இது கொல்லிப்பண்ணில் அமைந்துள்ள பதிகம். இந்த நீலகண்டரை, ஆரணிய விடங்கரை, அற்புத கூத்தரை பரவிய ஒரு அற்புதமான அருந்தமிழ் மாலை என்பது எந்த விதமான ஐயமும் இல்லைதான். காருலாவிய நஞ்சை உண்டிருள் கண்டர்வன் தலை ஓடு கொண்டு ஊரெல்லாம் திரிந்தென் செவி ஊரெல்லாம் திரிந்து என் செவீர் பலி ஓர் இடத்திலே கொள்ளும் நீர் பாரெல்லாம் பணிந்து உம்மையே பரவி பணியும் பைங்கிலீர் ஆரமாவதும் நாகமோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. நீரோ நஞ்சை உண்டகண்டனாக விளங்குகிறீர். கையிலோ பிரம்மகபாலம் இருக்கிறது. அதை வைத்துக் கொண்டு ஊரெல்லாம் பலியற்று உழல் பண்டரங்கனாக நீங்கள் திகழ்கிறீர். இந்த உலகமே உன்னை வணங்குகிறது. அப்படி இருக்கும்போது இந்த இந்த நாடகம் என்ன? எதற்காக பிச்சை எடுக்க வேண்டும்? உனக்கு ஆரம் வேறு எதுவுமே இல்லையா? ஹாரமாவது நாகமோ? இந்த பாம்பு தான் நாகமா உனக்கு? பாம்பு தான் உனக்கு ஹாரமா மாலையா என்று வினாவுகின்றார் பெருமானை பார்த்து. சிலைத்து நோக்கும் வெள்ளேறு செந்தழல்வாய பாம்பு அது மூகெனும் மூஷேனும் பலிக்கு நீர் வரும்போது உன் கையில் பாம்பு வேண்டா பிரா நீரே. நீ வருவது பிட்சைக்கு, கையில் எதற்காக பாம்பு? அதை பார்த்தாலே எங்களுக்கு பயமா இருக்கு. நும் கையில் பாம்பு வேண்டா பிரா நீரே. மறைத்த சந்தோடு வெங்கை ஓங்கமும் மண்ணு காரையில் செண்பகம் மலைக்கும் பைம்புனல் சூழ் பைங்கிலியில் ஆரணிய விடங்கரே.
இப்படி அந்த புனல் சூழ்ந்த ஒரு பகுதி அது. அந்த புனலில் என்னெல்லாம் வருகிறது? சந்தனம், வேங்கை, கோங்கு, அகில், செண்பகம் இவையெல்லாம் அந்த ஆற்றோடு வருகிறது. அப்படிப்பட்ட ஊர் அந்த திருப்பைஞ்ஞீலி என்கிறார். நீ இந்த சுடலையில் ஆடுகின்றாய், சுடுகாட்டில் ஆடுகின்றாய். உன்னை சுற்றி பேய்கணங்கள் இருக்கின்றன, அவைகளும் உன்னோடு சேர்ந்து ஆடுகின்றன, முழாவு முழவு முழக்குகின்றன, ஆடுகின்றன, பாடுகின்றன. நீ என்ன பித்தனா? காட்டில் போய் ஆடுவதற்கு உலகமே உன்னை வணங்குகிறதே, பாரெல்லாம் பணிந்து உண்மையே பரவக்கூடிய ஒரு பெருமான் அல்லவா நீ? நீ காட்டில் ஆடுவது எதற்கு? பேயோடு ஆடலை தவிரும் நீர் ஒரு பித்தரோ எம்பிரானீரே என்று சுவாமி பார்த்து கேட்கிறார். பாயும் நீர் கிடங்கார் கமலமும் பைந்தழ் மாதவி புன்னையும் மாய பைம்பொழில் சூழ் பைஞ்ஞீலியில் ஆரணிய விடங்கரே. செந்தமிழ் திறம் வல்லிரோ செங்கண் அரவம் உன் கையில் ஆடவே வந்து நிற்கும் இது என் கொலோ பலி மாற்ற மாட்டோம் இடுகிலோம். பைந்தண் மாமலர் உந்து சோலைகள் கந்தம் நாறும் பைஞ்ஞீலியீர் அந்திவானமும் மேனியோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. உனக்கு செந்தமிழ் திறமை அறியாதவரானீர்? கையிலோ பாம்பை வைத்துக்கொண்டு எங்களுடைய கடைவாயிலில் வந்து நிற்கிறீரே, உங்களுக்கு நான் பலி இடமாட்டோம் என்கிறார்கள் அந்த பெண்கள். இப்படி ஒரு கருத்தமைந்த ஒரு பாடலாகத்தான் இது அமைந்திருக்கிறது. நீ இந்த நீண்ட நெடுங்கண்ணினாள் இருக்கிறாளே விசாலாட்சி என்று சொல்கிறோமே, அவளை ஒரு கூரனாக வைந்து ஏற்றுக்கொண்டு இங்கு வந்து நின்றால் நாங்கள் எப்படி இந்த பிக்ஷையை இடுவது? கையிலோ பிரம்மகபாலத்தை வைத்துக்கொண்டு பிக்ஷைக்கு வந்து நிற்கிறீர். நான் பைங்கியிலிருந்து வருகிறேன் என்கிறீர். பைங்கிலேயே நின்றீர் அடிகள் நீர் ஆறு தாங்கிய சடையரோ சொல்லும் ஆரணிய விடங்குகிறேன். பங்கிலியிலிருந்து வருகிறேன், பங்கிலிக்காரன் என்று சொல்லிக் கொள்கிறீர். நீ ஆறு தாங்கிய அழகன் அல்லவா, ஆறு தாங்கிய சடையன் அல்லவா? அப்படி இந்த பெண்கள் கேட்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது.
உனக்கு இரவா பகலா எல்லாம் ஒன்றுதான். இரவும் இம்மனை அரிதிரே. இங்கே வீடுகள்லாம் இருக்கிறது உனக்கு தெரியாதா? இந்த மனைகள் தோறும் பிட்சைக்கு பகலில் தான் வருவியா? இரவிலும் வந்து வருவாய். இங்கே நடந்து போகவும் வல்லீரே. இப்படி வீடு வீடாக நடந்து போகவும் உங்களால் முடியும். உன்னை நாள்தோறும் பாடுவார்கள் இருக்கிறார்களே, அவர்களுடைய வினையை பற்றறுக்கும் பைஞ்ஞீலி இது. அந்த பைஞ்ஞீலி பெருமானே அறவும் ஆட்டவும் வல்லீரோ, அறவத்தை ஆட்டக்கூடிய ஒரு பெருமானாகவும் நீ விளங்குகிறீரே என்று அந்த பெண்கள் சொல்வதாக அமைந்திருக்கிறது. உனக்கு இவ்வளவு தொண்டு செய்கிறார்களே, அவர்கள் என்னதான் பெறுகிறார்கள் பிரதிபலனாக? உன் கையிலோ ஓடு, நீ இருப்பதோ காடு, என்பு உடம்பெல்லாம் எலும்பு. இப்படி இருக்கும் பொழுது உனக்கு அன்பு செய்பவர்கள், காதல் செய்பவர்கள் பெறுவது என்? இது இவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கே ஒரு ஒரு உரிய ஒரு பாணி. திரு கட்சி அநேக காஞ்சிபுரத்தில் அந்த தலத்தில் சென்று சுவாமியிடம் பாடிய நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு என்று ஒரு பதிகம். அதிலும் இப்படிதான், உனக்கு கொடுப்பதற்கு எதுவுமே இல்லையே, நீ என்னதான் கொடுக்க போகிறாய்? ஒன்று உண்டுன்னு சொல்லு, இல்லை இல்லைன்னு சொல்லிடு. இப்படி எங்களை சோதிக்கலாமா அப்படின்னு அதெல்லாம் ஒரு நிந்தா சுதி மாதிரி இருக்கும். அந்த நயத்தோடைய அதை நயத்தை ரசிக்கும் போதுதான் அது ஒரு பெரிய துதியாகவே நமக்கு தோன்றும். காதல் செய்பவர் பெறுவது என், ஆடலும் பாடலும் வல்லீரோ, அதிலும் உன்னுடைய கெட்டிக்காரராக தான் இருக்கிறீர் போல இருக்கிறதே என்று அந்த பெண்கள் எதுவும் தெரியாத போல கேட்பார்கள். இந்த ஊரில் பக்தர் சித்தர்கள் அனைவரும் கூடி பாடி ஆடுகிறார்கள். அப்படிப்பட்ட பிரபலமான ஒரு திருத்தலம் அது. அந்த ஊரிலிருந்து வருகிறேன், அப்படிப்பட்ட ஊரிலிருந்து நான் வருகிறேன் என்று இங்கு வந்து நிற்கிறீர். அத்தி ஈர் உரி போர்த்தி, அத்தி என்பது யானை, யானையினுடைய உரியை நீர் போர்த்தீரோ, சொல்லும் சொல்லுங்கள் என்கிறார் அந்த பெண்கள் அந்த பெருமானை பார்த்து, அரண்ய விடங்கரே என்று. நீ ஆடும்பொழுது எத்தனை வாத்தியங்கள் முழங்குகின்றன. தக்கை, தண்ணுமை, தாளம், வீணை, தருணிச்சம், கிணை, சல்லரி, கொக்கரை, குடமழவு இவ்வளவு ஒலிக்கின்றன.
இவையெல்லாம் இசையோடு தான், இது ஒரு நாராசம் கிடையாது. ஒன்றொன்றுக்கும் தனி தனிப்பட்ட தனித்துவம் வாய்ந்த இசை உண்டு. அதைத்தான் சுந்தரம் சுவாமி இங்கே சொல்கிறார். இசை கூடி பாடி நின்று ஆடுவீர், இசை கூடும் வகையால் என்று ஞானசம்பந்தர் சொல்வது போல இசை கூட்டி அதை அவர்கள் பாடுவார்கள், இவர் ஆடுவாராம். கீதம் உமை பாட, அம்பிகையே பாடுகிறாள், இவர் ஆடுகிறார். ஆடுவீர். குயில் பாடும் சோலை, நீ பாடுவது போதாது என்று குயில்களும் சேர்ந்து பாடுகின்றன. அப்படிப்பட்ட சோலைகள் அங்கே இருக்கின்றன. அக்கும் ஆமையும் பூண்டிரோ சொல்லும் அரணிய விடங்கரே. ருத்ராட்சத்தை பூண்டிருக்கிறீர்கள், ஆமையை மார்பில் அணிந்திருக்கிறீர்கள், எலும்பெல்லாம் உடம்பு போல அணிந்திருக்கிறீர்கள், நாகத்தை அணிந்திருக்கிறீர்கள், இது என்ன வேடிக்கை என்று அந்த பெண்கள் கேட்பதாக அமைந்திருக்கிறது. இந்த பாம்பு இந்த இடத்தில் தான் இல்லை, பெருமானுடைய மேனியில் கையில் பாம்பு, இடுப்பில் பாம்பு, கழுத்திலும் பாம்பு, இப்படி உடம்பெல்லாம் பாம்பாக இருக்கிறது. உடம்பெல்லாம் வெண்பொடியை பூசிக்கொண்டிருக்கிறீர். வேதத்தையும் நீங்கள் அருளியதுதான், அந்த வேதத்தை நீங்களே பாடுகிறீர்கள், கீதத்தையும் பாடுகிறீர்கள். வேத கீதனாக விளங்குகிறீர்கள். வேதியா வேத கீதா என்கிறது தேவாரம். அந்த வேதத்தையும் வேத கீதத்தையும் கீதத்தினுடைய பயனை பயனையும் ஒரு சேர நமக்கு அருளியிருக்கிறான் பெருமான். பையவே விடங்காகி நின்று பைங்கியிலேயே நின்று. பைய என்ற வார்த்தை பாண்டி நாட்டு வார்த்தை என்று நம்ம முன்னாடி பார்த்தோம். ஞானசம்பந்தருடைய தேவாரத்திலும் வரும். பையவே சென்று பாண்டியர்க்காகவே என்று அந்த நெருப்பு பைய மெதுவாக சென்று பாண்டியனை, அந்த நெடுமாற பாண்டியனை பற்றட்டும் என்று சொன்னார் அல்லவா? அதே அந்த பைய என்ற வார்த்தை இங்கேயும் பாண்டிய நாட்டுக்கு அருகாமையில் போய்கொண்டிருக்கிறாரே, அந்த வாடை இங்கே வந்துவிட்டது போல இருக்கிறது. ஆனால் பையவே விடங்காக நின்று பைங்கிலியே நின்றீர் அடிகள் நீர் ஐயம் ஏற்கும் இது என்பதோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. பிட்சை ஏற்பதற்காக வந்திருக்கிறீர்களே, கையிலோ பாம்பு, உடம்பெல்லாம் பாம்பு, கழுத்தெல்லாம் பாம்பு. இதை மட்டுமல்லாமல் வெண்பொடி வெண்பொடியை, அதாவது விபூதியை உடம்பெல்லாம் சன்னித்த மேனியனாக விளங்குகின்றீர். முழுதும் நாமெல்லாம் விரல்களால் பூசிக்கொள்ளும், பெருமான் அப்படியே பூசிக்கொள்வார்.
மெய்யை முற்றப்பொடி பூசியோர் நம்பி சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு மெய் முழுவதும் அது விபூதி தான் தெரியும், உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த உடல் அது தெரியாது. அப்படி பூசியவர்கள் சிலர் இருக்கிறார்கள், நாம் பார்க்கிறோம். அப்படி உடம்பெல்லாம் விரும்பி அந்த விரும்புடைய பூசிக்கொள்கிறான். அது எதிலிருந்து வந்தது? கோமாதாவிலிருந்து வந்தது. அந்த கோதாமா கோமாதாவுக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம். அவள் அளிக்கக்கூடிய இந்த பஞ்சகவியங்களையும் ஏற்றுக்கொண்டு அவள் தரக்கூடிய அந்த விபூதியும் உடம்பெல்லாம் பூசிக்கொண்டிருக்கிறான் என்றால் அவன்தான் பரமன், பரமசிவமும் அவன்தான். அப்படி விடங்கனாகவும் விளங்குகின்றான். விடங்காக நின்று பைங்கியிலேயே நின்றீர், நான் பைங்கியிலிருந்து வருகிறேன் என்று வேறு சொல்கிறீர்கள், வேதம் பாடுகிறீர்கள், கீதம் பாடுகிறீர்கள், மெதுவாக நடந்து வந்து வீடு வீடாக வந்து ஐயமேற்று நிற்கிறீர்கள். இது என்கொலோ, இது என்ன வேடிக்கை, ஆச்சரியமாக அல்லவா இருக்கிறது என்று அந்த பெருமானிடத்தில் கேட்கிறார்கள் அந்த பெண்கள். அன்னம் சேர்வயல் சூழ் பைஞ்ஞீலியில் ஆரணிய விடங்கரை மின்னும் நுண்ணிடை மங்கை மார்பலர் வேண்டி காதல் மொழிந்த சொல். இந்த பைஞ்ஞீலியில் உள்ள ஆரண்ய விடங்க பெருமானை பெண்கள் சொல்வதாக அன்போடு பாடிய இந்த பதிகத்தை மன்னு தொல் புகழ் நாவலூரன்வன் தொண்டன் வாய் மொழி பாடல் பற்று. தொல்புகழ் நாவலூரன் என்பது நான் திருநாவலூர் தொல்புகழை உடைய ஊர் என்று சொல்வது. வெளிப்படையாக நமக்கு ஒரு ஆசை, அது சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கும் ஏற்றி பார்க்க வேண்டும் அந்த வார்த்தையை என்று. தொல்புகழ் உடையவர் அந்த சுந்தர சுந்தரமூர்த்தி சுவாமிகள், அழகில் புகழை உடையவர், அழகில் கீர்த்தியை உடையவர். ஆகவே அவருக்கு சொல்லி பார்க்கலாமே என்று ஒரு ஆசை. நாவலூர் ஆளி நாவலூரன் என்று தன்னை சொன்ன பொழுது இந்த தொல்புகழே உடைய நாவலூரைச் சேர்ந்த ஆரூரன் என்று வேண்டுமானால் பொருள் கொள்ளலாம். வன்தொண்டன், அது பெருமான் கொடுத்த பெயர். வன்தொண்டன் வாய்மொழி, வாயினால் மொழிந்த அந்த ஒரு பாடல்கள், அந்த திருப்பதிகம், இந்த ப திருப்பதிகம், இந்த பத்து பாடல்களையும் உன்னி மனத்தால் உன்னி நினைந்து உள்ளத்தில் உரு எழுதி என்பார் அல்லவா அப்பர் சுவாமிகள். பெருமானுடைய உருவத்தை உள்ளத்தில் எழுதி போற்ற வேண்டும். அதுதான் தியான ஸ்லோகம் என்று சொல்வார்கள். தியானம் என்பது பெருமானுடைய உருவ வர்ணனைகள் அப்படியே நமக்கு மிகவும் எளிதாக ஒரு பாடலாக ஒரு ஸ்லோகமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. அதை சொல்லும் பொழுது அந்த பெருமானுடைய திருவுருவம் நம்முடைய மனத்தில் வந்து தங்கும். கண்களை மூடிக்கொண்டு அந்த தியான ஸ்லோகத்தை சொல்ல வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். அது இந்த உண்ணி என்று சொன்னார்களே இல்லை, அதை உண்ணி இசை பாடுதல் என்பது அது ஒரு பக்கம். நாம் அந்த பெருமானுடைய திருவுருவை உண்ணி அந்த இசையை பாடினால் இன்னும் விசேஷம். இன்னிசை பாடுவார். அந்த திரு அந்த பெருமானை உண்ணி இன்னிசையால் இந்த பதிகத்தை பாடுபவர்கள் உமை கேள்வன் சேவடி சேவரே. உமா மகேஸ்வரனுடைய உமைபங்கனுடைய மங்கை பாகனுடைய சிவலோகத்தை சென்று அடைவார்கள், திருவடியை சென்று அடைவார்கள் என்று இந்த பதிகத்திற்கு பலனையும் இந்த நிறைவு பாடலில் அருளி செய்திருக்கிறார் நம்பியாரூரர். நம்ம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, என்றெனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம்.